வணக்கம், நான் subavee veerapandian. பொருளாதாரத்தில், அறிவியல் தொழில்நுட்பத்தில் முன்னேறிய நாடுகள் கூட பெண்களுக்கான உரிமையை வழங்குவதில் பின்தங்கியே இருந்தன. மிக வளர்ந்த நாடாக நாம் கூறுகிற அமெரிக்காவிலும் கூட நியூயார்க்கில் 1920ஆம் ஆண்டுதான் பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டது. உலக புகழ்பெற்ற கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் 750 ஆண்டுகளுக்கு முன்னால் தொடங்கப்பட்டது. ஆனால் அந்த பல்கலைக்கழகத்தில் பெண்கள் சேர்த்துக் கொள்ளப்படுவதில்லை. 1870 தான் முதன் முதலாக அங்கு பெண்களுக்கான கல்லூரிகள் தொடங்கப்பட்டன. ஆனாலும் அவர்களுக்கு பட்டம் வழங்கப்படவில்லை. வெறுமனே அவர்கள் படித்துவிட்டு போகலாம், அவ்வளவுதான். 1947க்கு பிறகுதான் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் பெண்களுக்கு பட்டம் வழங்கிற்று. ஆனால் தமிழ்நாட்டில் நீதி கட்சியின் ஆட்சியில் 1920களிலேயே பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டது என்பது வரலாற்று செய்தி.